வணக்கம் மக்களே, நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சிந்து பைரவி தான். சிவாவையும் ஆறுமுகத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சிந்து வீட்டில் வந்து மறு வீட்டுக்காக கூப்பிட்ருக்காங்க, விருந்து வைக்கிறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. உடனே வந்து இது எல்லாத்தையும் சிவா அம்மா பார்த்துட்டு வந்து அதுக்கெல்லாம் எதுக்கு இப்போ போகணும், இப்போ என்ன இவன் என் புள்ள என்ன நல்லா வாழ்ந்துட்டா இருக்கான், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அன்னபூர்ணி அம்மா வந்து இல்லை நீ அப்படிலாம் பேசாத, நம்ம என்ன இருந்தாலும் வந்து மறு வீட்டுக்கு அனுப்பணும், அதுதான் நம்ம சம்பிரதாயம், அதனால் போகணும், சரி இருந்தாலும் பசங்க வந்தாலும் ஒரு வாட்டி கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவும் ஆறுமுகமும் அப்போ தான் வெளில போயிட்டு வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்து கேட்குறாங்க, என்ன என்ன சிவா இந்த மாதிரி வந்து உங்கள் மாமா வீட்டிலேருந்து கூப்பிட்றாங்க உன்னை மறு வீட்டுக்கு, நீ வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம சிவா தான் வந்து எப்போவுமே அன்னபூர்ணி அம்மா பேசி தட்ட மாட்டாங்களா, அதனால வந்து சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. நம்ம ஆறுமுகம் வந்து ரொம்ப வேகமாக ஆ சரிம்மா நான் போகிறேம்மா அப்படின்னு உடனே நம்ம பைரவி வந்து அதான் நான் ஓசியில் சாப்பாடுன்னு சொன்னால் வந்துடுவார் போல இருக்கு உடனே வந்து இவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு சிவா வந்து மேலே ரூமுக்கு போகிறதுக்காக போவாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்து வந்து கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு அந்த அடிப்பட்ட காயத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையெல்லாம் அப்படி பிடிச்சிட்டு இருப்பாங்க. உடனே சிவாக்கு மனசு தாங்காமல் உடனே பேக் பேக்லேருந்து ஒரு ஆயில்மெண்ட் எடுத்து சிந்துட்ட கொடுத்து, இந்தா இதை போட்டுக்கோ, ஏன் இப்படிலாம் பண்ணுறேன்னு எனக்கு புரியவே இல்லை சிந்து, நீ நானும் இருபது வருஷமாக ஃப்ரெண்ட்ஸ் தானே சிந்து, எதனால் உனக்கு இந்த மாதிரிலாம் தோணுது, நீ பண்ணுறது தப்புன்னு உனக்கு புரியுதா இல்லையானே எனக்கு புரியல, நீ பண்ணுறதெல்லாம் பார்த்து உன் மேலே கோவப்படுறதா இல்லை பரிதாபப்படுறதான்னு கூட எனக்கு தெரியல சிந்து, இந்தா இந்த ஆயில்மெண்ட்டை போட்டுக்கோ, உடனே என்னையே உங்கள் வீட்டில் மறு வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்களாம், அதனால் இந்த மாதிரிலாம் வராத, ரொம்ப கஷ்டமாக இருக்க போகுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு நம்ம சிவா வந்து. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்துவோட அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா கிட்ட வந்து பேசுகிறாங்க. தம்பி என்ன இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து தொட்டு தாலி கட்டின பொண்ணு என் பொண்ணு வந்து, அதனால் வந்து கொஞ்சம் அவளை பத்திரமா பார்த்துக்கோங்க, உங்களை நம்பி தானே தம்பி நான் விட்டுட்டு போகிறேன், அவளை இந்த மாதிரிலாம் திரும்பவும் ஒரு நிலமையில விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ காலில் விழுந்து கேட்குறாங்க. நம்ம சிவாக்கு என்ன செய்யறதுனே தெரியல. உடனே அவருக்கு வாக்கு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எதுவும் கவலைப்படாதீங்க, இனிமேல் வந்து சிந்துக்கு எதுவும் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.